அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு நூல்கள் மூலமாக வெளியிட்டவர் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் வழங்கிய தயவு வாழ்வு என்ற புத்தகத்திலே இதுவரை ஆறு பாடல்களுக்கு அவர்கள் அளித்த உரை விளக்கம் ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு ஏழாவது பாடல். நாள் இருபத்தொம்போது மூணு ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் நாளன்று அவர்கள் வரைந்த உரை விளக்கம். இன்று தயா விளக்க மாலையில் ஏழாவது பாடலுக்கு விளக்கம் காண்போம். ஆறாவது பாடலில் உளமகிழ்ந்துதவே என்று முடிவடைந்து ஏழாவது பாடலில் மகிழ்ந்துணை எனத் தொடங்குகிறது. உளமகிழ்ந்துதவே என்று ஏன் கூறப்பட்டது? இறைவன் அருள் புரிகின்றார் எனில் அது அவர் உள்ளம் மகிழ்ந்து உதவுவதாக அமைய வேண்டும். பிடிவாதம் செய்து பெறப்படுவதோ கடினமான தவங்களை செய்வதால் பெறக்கூடிய பலன்கள் எல்லாம் உள்ளம் மகிழ்ந்து உதவி பெறுவது அல்ல, தொலைந்து போ என்று தரக்கூடிய பலன் ஆகும். அப்படி பெறப்படுகின்ற பலன்களால் யாதொரு பயனும் இல்லை. அதனால் தீமைகள்தான் மிஞ்சும். எனவே நமது கடமைகளை சரிவர செய்துவிட்டு உரிமையை கேட்போம். அவ்வாறு எவ்வித பயனையும் எதிர்பாராமல் நம் கடமைகளை செய்து இறைவனை பணிந்து நின்றால் நாம் கேட்காமலேயே எல்லாமே தரப்படும். இறைவனின் மனம் மகிழ்ந்தால் திரிதேக சித்தி நிலைக்கு மேல் ஒரு நிலை இருப்பின் அதனையும் வழங்குவார். கூலி வேலை செய்யும் ஒருவன் பாதி வேலையை செய்துவிட்டு முழு ஊதியம் கேட்டால் கிடைக்குமா? ஆனால் அவன் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு அதற்கு மேலும் சில வேலைகளை செய்யும் போது எஜமானன் உள்ளம் மகிழ்ந்து உரிய கூலிக்கும் சற்று அதிகமாகவே கொடுப்பது இயற்கை அல்லவா? எனவே இங்கு உளமகிழ்ந்துதவே என்று கேட்கப்படுகிறது. மகிழ்ந்துனை எங்கும் வாயினார் புகழ்ந்து வாழ்த்திட வாழ்த்திட உள்ளம் நெகிழ்ந்துனையுள்ளே நீளொளியாக நிலைபெறப் பற்றியே நின்று செகந்தனை பற்றா தியானச் செயலே செழித்திடச் சிதைவிலாதெனையே சுகந்தனைச் சேர்ந்த ஜோதியாம் ஞான சுத்த சன்மார்க்கமே சூழே. மகிழ்ந்துனை எங்கும் வாயினார் புகழ்ந்து வாழ்த்திட வாழ்த்திட உள்ளம். இறைவன் எங்கும் எப்பொருளிலும் நிறைந்துள்ளவன். அணு அணுதோறும் ஆன்ம ஒளி வடிவில் நிறைந்துள்ள பரம்பொருளையே எல்லாவற்றிலும் கண்டு மகிழ்ந்திடவும் புகழ்ந்து பேசவும் வாழ்த்தி பாடவும் உரிய தகுதியை இம்மனித பிறப்பில்தான் பெற்றுள்ளோம். கடவுள் புகழ் விரும்பி அல்ல, நாம் அவரை வாழ்த்தினாலும் வாழ்த்தாவிட்டாலும் நம்மை காத்து வருபவர். ஆயினும் முன்னோர்கள் எல்லாம் இறைவனை பக்தி மார்க்கத்தால் அடைய முடியும் என நம்பினர். ஆயிரம் ஆயிரம் துதிப்பாடல்களை பாடி மகிழ்ந்தனர். மேலும் புண்ணிய தலங்கள், மூர்த்திகள், தீர்த்தங்கள் ஆகியவற்றை அமைத்து கொடுத்தனர். சிவன், விஷ்ணு, முருகன், கிறிஸ்து, அல்லாஹ் இன்னும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒன்றான பரம்பொருளின் பலவகை தோற்றங்களே என்பதை உணர வேண்டும். இவ்வாறு எங்கனும் விளங்கிக் கொண்டுள்ள இறைவன் மனிதனில் சிரநடு தலத்தே பகர வடிவத் தலத்தே அருள் ஒளி விளக்காக விளங்கிக் கொண்டுள்ளார். அவ்வாறு உள்ள இறைவனை மன ஓர்மையுடன் சார்ந்து நிற்க வேண்டும். அவ்வாறு சார்ந்து நின்று இறைவனை வாழ்த்தவும் வணங்கவும் வகுத்து தந்த வழி கையறவிலாத நடு கண்புருவ பூட்டு கண்டுகளி கொண்டு திறந்து உண்டு நடு நாட்டு ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு. இவ்வாறு புருவ நடு நின்று சிறநடு விளங்கும் கடவுள் ஜோதியின் தரிசனம் பெற்று அதுவாகி ஒன்றி அந்நிலையிலிருந்து மாறிவிடாமல் வாழ வேண்டும். முன்னோர்களும் இவ்வாறு மன ஓர்மையினால் இறைவனை கண்டனர். கண்டு அந்த ஆனந்த அனுபவத்திலேயே மூழ்கி புற உலகம், உடல், உயிர் எல்லாவற்றையும் மறந்தனர் அல்லது அந்த நிலையிலேயே கரைந்து மறைந்து போயினர். இவ்விருமுறைகளாலும் அவர்கள் இன்ப வாழ்வை பெற்று வாழ முடியாமல் போயினர். ஆனால் வள்ளற்பெருமான் வழங்கிய சுத்த சன்மார்க்கம் நம்மை அனகமாக வாழ வைப்பது ஆகும். நெகிழ்ந்துணையுள்ளே நீளொளியாக நிலைபெறப்பற்றியே நின்று. இறைவனை வெறும் வாய்மொழி வாழ்த்துக்களாலோ கண்ணீர் மல்கியும் கசிந்துருகி பாடியும் வணங்குவதனால் மட்டும் பயனில்லை. உள்ளம் நெகிழ வேண்டும். அங்கே ஜீவ தயவு பெருக வேண்டும். இசையினால் இறைவனை அடையலாம் எனவும் நம்பினர். இதனை நாத பிரம்ம இலயம் என்றனர். இசையால் இறைவனைக் கண்டு அதிலேயே ஒன்றி மூழ்கியவர் தியாகராஜ பிரம்மம். இசையானது கல்லையும் உருக்கும் தன்மையுடையது என்பதை புராணக் கதைகளிலிருந்து அறியலாம். இலங்கை வேந்தனாகிய ராவணன் இசையில் வல்லவன். அதைப்போல அகத்திய முனிவரும் யாழ் இசைப்பதில் வல்லவர். பண்டை காலத்தில் யாழ் என வழங்கப்பட்ட இசைக்கருவியே பின்னர் வீணையாக மாறி உள்ளது. ஒருமுறை இவ்விருவருக்கும் போட்டி ஒன்று நடைபெற்றது. அது யாருடைய இசை கல்லை உருக்கும் தன்மையை பெற்றுள்ளதோ அவரே வெற்றி பெற்றவர் என்பது. அகத்தியரிடம் அகத்தியர் யாழ் இருந்தது. இராவணன் ஆயிரம் தந்திகளுடைய யாழ் வைத்திருந்தான். முதலில் ராவணன் யாழை மீட்டி பாடுகிறான். வானத்தில் பறந்து செல்லும் பறவைகள் இசையில் மயங்கி அப்படியே நிற்கின்றன. வன விலங்குகளெல்லாம் மெய்மறந்து இசையை கேட்கின்றன. நீர் அருந்திக் கொண்டிருந்த மான், சிங்கம் போன்றவை அப்படியே இசையில் கட்டுண்டு நிற்கின்றன. அவ்வளவே, கல் உருகவில்லை.
எனவே ராவணன் யாழை கீழே வைத்து விட்டான். பின் அகத்தியர் யாழிசைக்கத் தொடங்கினார். அந்த இசையில் கல் உருகி ஓடத் தொடங்கியது. இசை நிறுத்தப்பட்டதும் உருகிய கல் இறுகியது. அதில் இராவணனுடைய யாழ் சிக்கிக் கொண்டது. இராவணன் தன் தோல்வியை ஒத்துக்கொண்டான். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். பின்பு உறைந்த கல்லிடை சிக்கிய யாழை அதிலிருந்து எடுக்க முடியவில்லை. அதன்பின் மறுபடியும் அகத்தியர் யாழை இசைக்க கல் உருக இராவணன் தன்னுடைய யாழை எடுத்துக்கொண்டான். மனித மனங்களும் அவ்வப்போது உருகுகின்றது, பின் இறுகி கடினமாகி விடுகின்றது. இறைவனோடு இசைவிப்பது இசை. ஆனால் இசையால் இறை உணர்வை ஏகதேசமாக உணர்ந்து மகிழலாம். ஆனால் இறைவனை அடைந்து வாழ முடியவில்லை. பக்தி மார்க்கத்தால், பக்தி பாடல்களால் இறைவனை அடைய முடியும் என நம்பி மாணிக்கவாசகர், சம்பந்தர் போன்றவர்கள் ஆயிரக்கணக்கான பக்தி பாடல்களை பாடியுள்ளனர். மற்றும் இவர்கள் மன ஓர்மையினால் ஜோதி காட்சியைக் கண்டு அதிலேயே மூழ்கி கரைந்து மறைந்து போயினர். திருஞான சம்பந்தருக்கு திருநல்லூர் பெருமணம் என்னும் ஊரில் திருமணம் நடந்த பொழுது ஹோமக்குண்ட அக்னியே பெரும் ஜோதியாகி அந்த ஜோதியிலேயே சம்பந்த பெருமானும் அங்கிருந்த இன்னும் சிலரும் கரைந்து போயினர். இதனால் அவர்கள் இறை இன்பத்தோடு வாழும் தன்மை பெறாமல் பயனற்று போயினர். எனவே சாதாரணமாக மனம் உருகுவதனாலோ கரைவதனாலோ பெரும் பயனும் இல்லை. உள்ளிருந்து நெகிழும் தன்மை பெற வேண்டும். அதற்கு நம்முள்ளே நீளொளியாக விளங்கும் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். எவ்வாறு பற்றி கொள்வது? மன ஓர்மையினால் பற்றி கொள்ள வேண்டும். நீளொளி என்றது நிறைந்து விளங்கும் ஒளி வண்ண நிலையாகும். பூமியிலிருந்து குறிப்பிட்ட அளவு உயரம் சென்று விட்டால் அங்கு காற்றழுத்தம் கிடையாது. அங்கு நடந்தாலும் கீழே விழ முடியாது. அந்த இடத்தில் எந்த பொருளும் மிதக்கும். அந்த இடம் ஒரே நீல நிறமாக இருக்கும். அது இரவு நேரமா என்றால் அல்ல, பகல் நேரமா என்றால் அதுவும் அல்ல. சந்திர மண்டலம் சென்று வந்தவர்கள் இந்த சூழ்நிலையை அனுபவித்து இருப்பார்கள். வள்ளல் பெருமானும் இதனை வெண்ணிலா பாட்டில் விளக்கியுள்ளார். பகலில்லா வீடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்க வெண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. அவ்வை பிராட்டியும் இக்கருத்தினை நிலா மண்டபத்தே நிறைந்த அமிர்துண்ணில் உலாவலாம் அந்தரத்தின் மேல் என்னும் பாடல் வரிகளால் விளக்குகிறார். இங்கு நிலாவொளி மண்டபம் என்று புற உலக சந்திர மண்டலத்தை கூறவில்லை. அகத்தே புருவ நடு நின்று காணும் ஜோதியை அமிர்தம் எனவும் தகராகாச தலத்தை நிலாவொளி மண்டபம் எனவும் கூறியுள்ளார். இவ்வாறு நீளொளியாக நம்மில் விளங்கும் இறைவனை மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரத்தால் பற்றி நிற்க வேண்டும். சகந்தனை பற்றா தியாக நற்செயலே செழித்திடச் சிதைவிலாதனையே என்னும் வரிகளால் உள் விளங்கும் இறைஜோதியை உறுதியாக பற்றி கொண்டு புற உலக வாழ்வில் பற்றுதல் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. பற்றுகள் இல்லாமல் என்றால் எல்லாவற்றையும் வெறுத்து ஒதுக்குவதல்ல.
விருப்பு வெறுப்பு இல்லாமல் உடல் உயிர் இவற்றின் அவசியத்தை உணர்ந்து நன்முறையில் தயவோடு வாழ்தல் வேண்டும். முன்னோர்கள் உடலையும் உயிரையும் வெறுத்து ஒதுக்கியதால் அவர்கள் தாம் பெற்ற இறை அனுபவத்தோடு வாழ முடியாமல் போயினர். மேலும் இறைவனை அறிந்து அடைவதற்கு உடலும் உயிரும் அவசியமாகும். மின்சாரம் வயர்களில் ஓடிக்கொண்டு இருந்தாலும் அதனோடு ஒரு பல்பை பொருத்தினால்தான் நாம் அவ்வொளியை காண முடியும். வெகு தொலைவிலிருந்து பார்த்தால் மின்சார விளக்கின் ஒளி மட்டுமே நம் கண்களுக்கு தெரிகின்றது, பல்பு தெரிவதில்லை. அதுபோல நாம் தேக நிலை நின்று அறியப்படும் உண்மைகள் வேறு, ஒளிநிலை நின்று அறிந்து கொள்ளும் உண்மைகள் வேறு. அவ்வொளிநிலை நின்று வாழ்வாமல் நம்மால் இயன்ற அளவு தியாகச் செயல்கள் புரிந்து வாழ வேண்டும். பொருள் படைத்தோர் பொருளுதவி செய்யலாம். மற்றோர் உடல் உழைப்பால் இனிய பயன் தரும் சொற்களால் உதவலாம். இவை அனைத்தும் செய்ய இயலாதவர்கள் பிறருடைய துன்பம் துயரம் நீங்குவதற்காக மனதால் இறைவனை பிரார்த்திக்கலாம். இவ்வாறு மனம் வாக்கு காயத்தால் எவ்வுயிருக்கும் எவருக்கும் தொண்டு செய்தல் வேண்டும். இவ்வாறு உள்ளிருந்து பெருகும் ஜீவதயவு உணர்விலே உடலிலே பரவி செயல்படும் போது இந்த சிதைவுறும் தேகம் கூட மாற்றமடைந்து விடுகிறது. தேகம் மண்ணானது அழிவுறுவது என்று சொல்வர். ஆனால் ஒளிநிலை நின்று வாழும்போது தேகம் பொன்னான தேகமாக சிதைவுறா தேகமாக மாறிவிடுகின்றது. எனவே அந்த ஒப்பற்ற சுகநிலையை பெற வேண்டும். சுகந்தனைச் சேர்ந்த ஜோதியாம் ஞான சுத்த சன்மார்க்கமே சூழே என்பதால் சுகானந்த நிலையை வழங்குவதும் ஏகமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஆவார். ஜோதி என்றவுடன் சூரிய ஜோதி என எண்ண வேண்டாம். நமது கண்களுக்கு தெரிவது ஒரு சூரிய ஜோதியே. அந்த ஒன்றை பல கோள்கள் சுற்றி வருகின்றன. அந்த கோள்களுக்கு ஒளியை வழங்குவது சூரிய ஜோதியே. நாம் பூமியிலிருந்து பார்க்கும்போது சூரியன், விண்மீன் ஆகியவை மேலே இருப்பதை உணர்கிறோம். இதைப் போலவே அண்ட வான்வெளியில் எண்ணற்ற விண்மீன்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றுமே ஒரு சூரிய ஜோதியாகும். அவற்றைச் சுற்றிலும் கோள்கள் உள்ளன. அவை இயங்கிக் கொண்டும் உள்ளன. இவை அனைத்துக்கும் காரணமாக உள்ளது எதுவோ அதுவே அருட்பெருஞ்சோதியாகும். அந்த அருட்பெருஞ்சோதியின் தரிசனத்தை நாம் நமக்குள்ளேயே பெற வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை வடலூர் சென்று ஜோதி தரிசனம் பெற்றுவிட்டு திரும்பி வந்து விடுகிறார்கள் அல்லவா? அங்கு அந்த ஜோதியிலேயே கலந்து மறைந்தவர் யாரும் இல்லர். புறத்தே மட்டும் தரிசனம் பெற்று திரும்பி விடுவதால் ஒரு பயனும் இல்லை. அந்த தரிசனத்தை நாம் அகத்தே பெற்று அந்நிலை நின்று தயவோடு வாழ வேண்டும். நாம் வடலூரில் அருட்பெருஞ்சோதியின் தரிசனம் பெற்று அவ்வருட்ஜோதியே தயவு ஒளி விளக்காக திரும்பி வந்து இன்றும் தயவாலயத்தை விளங்கி கொண்டுள்ளோம். அருட்பெருஞ்சோதி அருட்ஜோதி என்ற சொல் அருள் வேறு ஜோதி வேறாக பிரிகின்றது. ஆனால் இவ்வாறு பிரிவுபடாத இறையியல் உண்மையே தயவு என்ற ஒரு சொல்லாக இன்று நமக்கு கிடைத்துள்ளது. இந்த தயவே நமக்கு சுத்த பிரணவ ஞான தேகங்களை வழங்கி வாழ்விப்பதாய் உள்ளது. உ சுத்த தேகமாகியும் ய பிரணவ தேகமாகியும் த ஞான தேகமாகியும் நமக்கு சித்தி நிலையோடு கூடிய அழியாத இன்ப வாழ்வை வழங்கக்கூடியதாகவும் உள்ளது. எனவே இந்த சுத்த சன்மார்க்க தயவு நெறி எல்லோரும் ஏற்று பயன்பெற்று வாழும் ஒரு நெறியாக விளக் விளங்க உதவுவாயாக என்று வேண்டப்படுகின்றது. நம் கடவுள் நிறை தெய்வாக இருப்பதைக் கண்டு அதுவாகவே இருக்கும் நாம் அக்கடவுள் புகழை பாடுவது என்பதும் துதித்து புகழ் புரிவது என்பதும் உலகில் நம்போன்ற ஜீவர்களை வாழ்விப்பதே உண்மையாக இறைவனை வாழ்த்துவதாகும். புற புலபோகத்தில் இச்சையின்றி தயவு நிறை தியாகச் செயலே சுகந்தனை சேர்க்கும் சுத்த சன்மார்க்க மெய்யாம் சுகானந்த ஞான வடிவமாகும். உலகுக்கு இம்மெய் நெறி இன்றைய தேவையாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.